தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இந்த விஷயத்தை கண்டிப்பா கவனிக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தி சமூக வலைதளங்கள்ல தீயாக பரவி கொண்டிருக்கு. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களை இதை அதிகம் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமூக வலைதளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகம் உழைத்த, குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல தவெக சார்பா jegadeeswaran அப்படிங்கிறவர் பேசுறதை நம்ம அதிக இடங்கள்ல கவனிச்சிருப்போம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியிலையும் இவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இந்த நிலையில சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பிலிருந்து விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், அதே போல கட்சியின் நிர்வாகிகள் அப்படின்னு நிறைய பேரை அறிவித்திருந்தார். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், அதே போல கொள்கை பரப்பு செயலாளராக rajmohan, அதே போல லயோலா மணி உள்ளிட்டோருக்கு பதவிகள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில jegadeeswaran ஒரு சமூக செயற்பாட்டாளர், அதே போல தமிழக வெற்றி கழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழக வெற்றி கழகம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள்லையும் பல்வேறு மக்கள் நல பணியிலையும் ஈடுபட்டிருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஏன் பதவி வழங்கப்படவில்லை அப்படின்னு பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மாநாட்டிற்கு பிறகு சில யூடியூப் சேனல்ல அவர் அங்கிருந்த நிறை குறைகளையும் பேசியிருக்கிறார். நிறைகளை மட்டும் பேசாம குறைகள் இருப்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால அவரை நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தில் எந்தவித பொறுப்புலையும் நியமிக்கவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதே போல பரந்தூருக்கு கட்சி தலைமையிடம் அனுமதி வாங்காமல் சொல்லாமல் வந்து விட்டார் அப்படிங்கிறதுனால அவருக்கு பொறுப்பு வழங்கலையா உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு கேள்விகளை தமிழக வெற்றி கழகத்தினரே எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அவரை புறம் தள்ளுவதற்காக, அவரை ஒதுக்குவதற்காக என்ன ஆதாரம் இருக்கிறது, காரணம் இருக்கிறது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்திலேயே சிலர் தலைமையை நோக்கி கேள்வி எழுப்புவது சமூக வலைதளங்கள்ல தற்போது அதிகமாகி இருக்கு. இது தொடர்பாக யாரோ தன்னுடைய ட்விட்டர் வலைப்பக்கத்துல போஸ்ட் போட்டாலும் கூட அதில் நிறைய தமிழக வெற்றி கழக தொண்டர்களை ஆமா இதை கேளுங்க அப்படின்னு குரல் எழுப்பி கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. இதை அக்கட்சியின் பொதுச் செயலாளரோ கட்சியின் தலைவர் விஜயோ கவனிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு தான் பணி அப்படின்னு விஜய் ஆணித்தனமா உத்தரவு போட்டிருந்த நிலையில இவருக்கு பணி வழங்காததற்கு, இவருக்கு பொறுப்பு வழங்காததற்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியை தமிழக வெற்றி கழகத்தினரே சமூக வலைதளங்கள்ல எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை அவரோட இல்லத்துல சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு அப்படிங்கிறது தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரும் பேசு பொருளாகியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலை நோக்கி எல்லா கட்சிகளுமே அவங்களோட பயணத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் ஒரு பகுதியா தான் இந்த சந்திப்பு நடந்திருக்குமா? இந்த சந்திப்புல என்ன பேசியிருப்பாங்க, என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லார் மனசுலயும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கட்சியை தொடங்குறாங்க. ஆனா கட்சி தொடங்கும் போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் எங்களோட இலக்கு, அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களோட தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தது ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் இப்பவும் இருந்துட்டு இருக்காரு. அதன் தொடர்ச்சியா சில தினங்களுக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்த aadhav arjuna அவர்கள் விசிகால பொதுச் செயலாளராக இருந்துட்டு இருந்தாரு. அந்த பதவியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்துல இணைறாரு. இணையும் போதே அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்கான பொதுச் செயலாளராக அவருக்கு பதவியும் கொடுக்கப்படுது. ஆனா தவெகவின் பொதுச் செயலாளரான ஆனந்துக்கு கீழே தான் இவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது aadhav arjuna என்ன ரோல் பிளே பண்ணுவாரு அப்படின்னு எல்லார் மத்தியிலையும் ஒரு குழப்பம் இருந்தபோது அதையும் தெளிவுபடுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து பயணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நீலாங்கரையில இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயினுடைய வீட்டிலேயே அவரை சந்திச்சிருக்காரு. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்காக பிரசாந்த் கிஷோர் அவர்களோட பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க பல கட்சிகளுக்கு அவர் வியூகங்கள் வகுக்கிறதுக்காக செயல்பட்டிருக்காரு. குறிப்பா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவின் தேர்தல் வியூகங்களை வகுத்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெறவும் செஞ்சாங்க. இன்னும் பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த சந்திப்பு நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சந்திப்பின் முடிவுல ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் வியூக வகுப்பாளரா செயல்பட இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஆல்ரெடி aadhav arjuna அவர்களும் அவரோட வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் டீமும் வந்து தமிழக வெற்றி கழகத்தினோட இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விஜய் அவர்கள் சந்திக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.